வணக்கம் நண்பர்களே. இந்த மகளிர் விடியல் பயண திட்டம் கொண்டு வந்ததுலேருந்தே அது தொடர்பான சர்ச்சைகளும் பிரச்சனைகளும் போயிட்டு தான் இருக்கு. இப்போ கூட அது தொடர்பாக ஒரு பஞ்சாயத்து வந்திருக்கு. 2021 முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசாங்கம் பதவியேற்றதுமே அவங்க போட்ட முதல் கையெழுத்து எதுனா விடியல் பயணம்ங்கிற இந்த நகர பேருந்துகளை பெண்களுக்கான இலவச பயண திட்டம் தான். இதை அறிமுகம் செஞ்சு இலவச பயண திட்டம்னாலுமே பெண்களுக்கு டிக்கெட் கொடுக்கணும்னு பிரத்யேகமா அதுக்குன்னு ஒரு டிக்கெட் டிசைன் பண்ணி அறிமுகம் செஞ்சாங்க. இப்போ வரைக்கும் அது நடைமுறையில இருக்கு. இந்த திட்டத்தினால ஒரு பக்கம் பெண்கள் மத்திய ஆதரவு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஃப்ரீ பஸ், ஓசி பஸ்ன்னு பெண்களை இந்த ஃப்ரீ பஸ்னால அவமானப்படுத்தக்கூடிய செயல்களும் அங்கங்க நடந்துட்டு தான் இருக்கு. முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் கூட இந்த மாதிரி ஒரு கருத்து தெரிவிச்சு சர்ச்சையில சிக்கினாரு, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதே மாதிரி ஃப்ரீ பஸ்ன்ற காரணத்துக்காகவே வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட் பெண்கள் நின்னாங்கன்னா அவங்கள ஏத்தாம அப்படியே போறது, நடத்துனர்களே பெண்களை தரக்குறைவா நடத்துறது, இந்த மாதிரியான செயல்கள்லாம் அப்பப்போ நடந்துட்டு தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷம் ஆயிடுச்சு இந்த ஸ்கீம் வந்து. இப்போ வரைக்குமே இந்த பிரச்சனைகள்லாம் சரி செய்யப்படாம தொடர்ச்சியா இது நடந்துட்டு தான் இருக்கு. இந்த ஒரு சூழல்ல ஃப்ரீ பஸ்ல டிராவல் பண்ண பெண்களுக்கு டிக்கெட் இல்லைன்ற காரணத்துக்காக ஃபைன் போட்ட சம்பவமும் நடந்தேறி இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்டுக்கு டவுன் பஸ் ஒன்று வந்திருக்கு. அது மகளிர் விடியல் பயண திட்டத்துல இருக்க அந்த பிங்க் பஸ். அந்த பஸ் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள வந்ததுமே டிக்கெட் பரிசோதகர்கள் உள்ள ஏறி டிக்கெட்டை வந்து சோதனை செஞ்சிருக்காங்க. அப்போ 2 பெண்கள் கிட்ட வந்து டிக்கெட் இல்லை. டிக்கெட் இல்லைன்ற காரணத்துக்காக அந்த 2 பெண்களுக்குமே தலா 100 ரூபான்னு மொத்தமா 200 ரூபாய் வந்து பெனால்ட்டி போட்டிருக்காங்க. ஃப்ரீ பஸ்ன்னும் போது அந்த பெண்கள் டிக்கெட் எடுத்தாலும் ஒண்ணுதான், டிக்கெட் எடுக்கலாம்னு ஒண்ணுதான், ஏன் அவங்களுக்கு ஃபைன் போட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஃப்ரீ பஸ்னாலுமே கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி நீங்க வந்து டிக்கெட் வாங்கணும். அதுக்கு தான் அந்த பிரத்யேகமா அந்த டிக்கெட் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த டிக்கெட்டை பேஸ் பண்ணி தான் பெண்கள் பயணம் பண்றக்கூடிய அந்த ஏன்னா அந்த டிக்கெட்டை பேஸ் பண்ணி தான் பெண்கள் பயணம் செஞ்ச அந்த டிக்கெட்டுக்கான காசை கவர்மெண்ட் வந்து போக்குவரத்து துறைக்கு வந்து கொடுக்கும். மேலும் இந்த திட்டத்தின் மூலமா, இந்த மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலமா எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்கன்ற ஒரு டேட்டாவை, அந்த கணக்கை வந்து டிக்கெட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கணக்கிட முடியும். அதுக்காக தான் டிக்கெட் எடுக்கிறத மேண்டட்ரியா வச்சிருக்காங்க. ஸோ ஃப்ரீ பஸ்னாலுமே நம்ம டிக்கெட் எடுத்து தான் ஆகணும். பிரச்சனை அந்த பெண்கள் டிக்கெட் எடுக்கல அப்படிங்கிறதுல அந்த பெண்கள் டிக்கெட் எடுத்திருக்காங்க. அந்த பெண்கள் டிக்கெட் செக்கர் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க இந்த பஸ்ல வரும்போது இந்த ஃப்ரீ பஸ்ன்ற காரணத்துக்காக டிக்கெட் கொடுக்குற கண்டக்டர்ஸ்ல இப்ப என்ன பண்றாங்கன்னா 4-5 பெண்களுக்கு சேர்த்து ஒரே டிக்கெட்டா போட்டு ஒருத்தர் கையில கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து 4-5 பேர் சேர்ந்து வந்தாங்கன்னா கண்டக்டர்ஸ் பொதுவாக வந்து ஒரே டிக்கெட்டா அதை போட்டு கையில ஒருத்தர் கையில கொடுத்துருவாங்க. அப்படி 4-5 பேர் சேர்ந்து ஒரே இடத்துக்கு போறாங்கன்னா பிரச்சனை இல்லை, அவங்க சேர்ந்து வர்றாங்கன்னா டிக்கெட் போட்டு கொடுக்குறது தப்பே கிடையாது. ஆனா வெவ்வேறு இடங்களுக்கு போகக்கூடிய பெண்களுக்கு வந்து இது ஃப்ரீ பஸ்ன்ற காரணத்துக்காக 4-5 பேரை சேர்த்து ஒரே டிக்கெட்டா போட்டு ஒருத்தர் கையில கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து முன்கூட்டி இறங்கிட்டாங்கன்னா மீதி அந்த பஸ்ல வரவங்களாம் டிக்கெட் இல்லாம தான் வர வேண்டியிருக்கு. இதுதான் எங்களுக்கும் நடந்துச்சு. எங்களுக்கு சேர்த்து டிக்கெட் வாங்கின அந்த பெண் வந்து முன்னாடி இறங்கிட்டாங்க. நாங்க அதுக்கப்புறம் பின்னாடி பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கியிருக்கோம். எங்ககிட்ட டிக்கெட் இல்லை அப்படிங்கிறத அந்த பெண்கள் வந்து டிக்கெட் செக்கர் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதை கேட்க மறுத்த டிக்கெட் செக்கர் அவங்களுக்கு வந்து 100 ரூபாய் 100 ரூபாய் வந்து ஃபைன் போட்டிருக்காரு. இந்த விஷயம் வந்து தற்போது செய்திகள்ல வந்திருக்கு. இதுல உண்மையா யாரோட தப்புன்னு பார்த்தோம்னா அந்த நடத்துனரோட தப்பு தான். ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து அந்த பெண்கள் வந்து தனித்தனியா பயணம் செய்யறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஈக்குவலா தனித்தனி டிக்கெட் கொடுத்துருக்கணும். ஆனா ஃப்ரீ பஸ்ன்ற ஒரே காரணத்துக்காக மொத்தமா வந்து கேஷுவலா டீல் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த விஷயத்துல தெரியுது. ஏன்னா வந்து இப்போ கவர்மெண்ட்டே என்ன சொல்லுதுன்னா, ஃப்ரீ பஸ்னாலே வந்து பெண்களை வந்து ஈக்குவலா மரியாதையோட நடத்தணும் அப்படிங்கிறது தான் கவர்மெண்ட் சொல்லுது. ஆனா நிறைய இடங்கள்ல இதை மிஸ் பண்றாங்க அப்படின்னு தோணுது. இதுவும் ஒரு வகையில் அதோட வெளிப்பாடு தான். ஃப்ரீ பஸ் தானே அப்படின்ற காரணத்துக்காக 4-5 பேருக்கு சேர்த்து சேர்த்து ஒரு டிக்கெட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க குரூப்பா வராங்க, பிரச்சனை இல்லை. குரூப்பா வர பெண்களுக்கு எத்தனை பெட் கவுண்ட் பண்ணி அதுக்கு ஒரு டிக்கெட் போட்டு கொடுத்துடலாம். ஆனா வெவ்வேறு இடங்களில் இறங்கக்கூடிய பெண்களுக்கு தனித்தனியாக தான் டிக்கெட் போட்டு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கண்டக்டர் தான் தப்பு பண்ணியிருக்காரு. இதை அந்த பெண்கள் சொல்லும் போது அதை கேட்ட அந்த டிக்கெட் சக்கராது என்ன ஏதுன்னு விசாரிச்சிருக்கணும். ஆனா அவரும் அதை கேட்கல. ஸோ இது ஒரு இப்போ இஷ்யூ ஆயிருக்கு. ஸோ இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஃப்ரீ பஸ்ல டிராவல் பண்ணக்கூடிய பெண்கள் வந்து ஃப்ரீ பஸ்னாலுமே கண்டிப்பா டிக்கெட் வாங்கி தான் ஆகணும். ஏன்னா அதான் கவர்மெண்ட் ரூல்ஸ். ஏற்கனவே இந்த ஒரு பிரச்சனை, இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு. 2024 திருப்பூர்ல ஒரு பெண்மணி ஃப்ரீ பஸ்ல ஏறும்போது ஃப்ரீ பஸ் தானே டிக்கெட் எதுக்கு வாங்கணும் அப்படின்னு கேஷுவலா இருந்திருக்காங்க. பஸ் ஸ்டாண்ட்ல வந்து இறங்கும் போது செக் பண்ணும்போது அவங்க கிட்ட டிக்கெட் இல்லை. ஸோ டிக்கெட் இல்லைன்ற காரணத்துக்காக அவங்களுக்கு 200 ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. ஸோ இது கவர்மெண்ட் ரூல்ஸ்ல இருக்கு. ஃப்ரீ பஸ்னாலுமே நீங்க வந்து டிக்கெட் எடுத்து ஆகணும். ஸோ டிக்கெட் இல்லாமல் பஸ்ல பயணம் பண்றதுங்கிறது அஃபென்ஸ் தான். ஸோ அது பேஸ் பண்ணி பெனால்ட்டி போடதான் செய்வாங்க. ஆனால் இந்த இடத்துல நடந்தது வந்து வேற ஒரு விஷயம். ஸோ இதுக்கு வந்து விசாரணை போயிட்டு இருக்கு, நடவடிக்கை எடுப்போம்னு போக்குவரத்து துறை தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃப்ரீ பஸ்னாலுமே டிக்கெட் எடுத்துதாகணும். அதே மாதிரி இப்போ 4-5 பெண்களுக்கு சேர்த்து ஒரே டிக்கெட்டா போட்டு தராங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணாதீங்க. அன்டில் நீங்களாம் சேர்ந்து போறீங்க அப்படின்ற வரைக்கும். இப்போ சேர்ந்து போனீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கலாம், பிரச்சனையே கிடையாது. ஆனால் தனித்தனியா போகும்போது 4-5 பேருக்கு சேர்த்து ஒரே டிக்கெட்டா போட்டு தராங்கன்னா அதை தயவு செஞ்சு அக்செப்ட் பண்ணாதீங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தான் நடக்கும். ஏன்னா வந்து நமக்கு ஃப்ரீ பஸ்னாலுமே அதில் ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு. இந்த ஃப்ரீ பஸ் சம்மந்தமா நிறைய பிரச்சனைகள், இந்த மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி பஸ் ஸ்டாப்ல நிறுத்தாம போறது, ஓசி பஸ்ன்னு சொல்லி கிண்டல் பண்றது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. ஆனா அரசாங்கம் வந்து இதை கண்டும் காணாம போயிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ அரசாங்கம் இந்த விஷயத்துல சீரியஸா ஒரு கவனம் எடுத்து இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த திட்டத்துல இருக்க நிறைய இந்த பிரச்சனைகள்லாம் சரி செஞ்சு இதை சீர்படுத்தணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான தகவல்களுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.